இது என்ன தென்னை மரத்துல வந்து கருப்பா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து ரூகோஸ் ஒயிட் பிளேயோட தாக்குதல். அதாவது ரூகோஸ் ஒயிட் பிளேன்றது வேற ஒன்றும் கிடையாது, சாறு உறிஞ்சும் பூச்சி. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னா இதுல உள்ள சாறை பின்பகுதியில, மட்டையோட பின்பகுதியில இருந்து இந்த சாறை உறிஞ்சி குடிச்சிட்டு அதுல வந்து ஒரு ஃபங்கலை இன்ஃபெக்ட் பண்ணிட்டு போயிடும். அந்த ஃபங்கல் வந்துச்சு அப்படின்னா இலைகள் ஃபுல்லாக இது மாதிரி கருப்பாயிரும். கருப்பாயிருச்சு அப்படின்னா வந்துட்டு ஒளிச்சேர்க்கை நடக்காது. சரியா? இந்த பாருங்க, ஃபுல்லா அந்த மரம் ஃபுல்லா வந்து இலைகள் ஃபுல்லா வந்து கருப்பாயிடுச்சு. அதாவது பெரும்பாலும் இந்த வெள்ளை ஈக்கள் வந்து மட்டையோட பின்பகுதியில தான் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்கு பாத்தீங்களா? இதுல இருந்து அந்த சாறை உறிஞ்சி சாப்பிட்டு பறந்து போயிடும். மஞ்சள் வண்ண ஒட்டும் மட்டை வந்து ஏக்கருக்கு வந்து 10 வரைக்கும் வந்துட்டு ஒரு 6 அடி உயரத்துல வந்து கட்டி விட்டுறணும். இது கட்டியிருக்காங்க இந்த மாதிரி வந்து தார்பான்ல கிரீச தடவி கட்டியிருக்காங்களே, சாத்தியமா அப்படின்னு கேட்டா இது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை கட்டி ஒரு வாரத்துல என்ன ஆகும் அப்படின்னா, இது ஃபுல்லா தூசி படிஞ்சிச்சு அப்படின்னா படிஞ்சிச்சு அப்படின்னா இதுல வந்து ஈக்கள் வந்து ஒட்டாது. அப்ப வந்து இது கட்டியும் வந்து பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இதுக்கு சிறந்தது வந்து மஞ்சள் ஒட்டும் அட்டை இருக்கு. அந்த அட்டை வாங்கி அது நல்லா பசை மாதிரி ஒட்டும். அதுவும் குறிப்பிட்ட காலம் தான். ஆனா இது ரொம்ப குறுகிய காலத்திலேயே வந்து செயலிழந்த மாதிரி ஆயிரும். அப்போ வந்து நம்ம வந்து இந்த மஞ்சள் அட்டை வந்து வாங்கி கட்டுறது வந்து ரொம்ப சிறந்தது. கார்சியன்னு சொல்லிட்டு இந்த குளவி ஒட்டுண்ணி இருக்கு. அதை வாங்கி வந்து மரங்கள்ல இங்க கட்டி விட்டோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 6 வரைக்கும் வந்து கட்டி விட்டோம் அப்படின்னா அந்த வெள்ளை ஈக்களை வந்து அது வந்து அழிச்சிரும். சரியா? இதுல இதை விட சிறந்தது என்ன அப்படின்னா நமக்கு வந்து இயற்கை வந்து லேசானது இல்லை. என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மழை காலத்துல இந்த பூச்சி இனங்களை அழிச்சிரும். அதாவது தொடர்ச்சியா மழை விழுகுது அப்படின்னா வந்து இந்த பூச்சி இனங்களும் அழிஞ்சிரும். அதோட சேர்ந்து இந்த நமக்கு மட்டை மேல ஒட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த கருப்பு படலத்தையும் வந்து அது கழுவிட்டு போயிடும். சரியா? இது வந்து இயற்கை விட்டு வைக்காது, நமக்கு அதை சரி பண்ணி கொடுத்துரும். இருந்தாலும் அந்த வறட்சியான காலங்கள்ல வந்து நமக்கு ஈல்டு குறைஞ்சு போயிடும்.